பலகுலாவோட சிறப்பே ஐம்பத்தேழு அடி உயரத்தில் ஒரே கல்லால் அமைக்கப்பட்ட பாகுபலி அப்படின்ற கோமதீஸ்வரர் சிலை தான். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், welcome to Chithra win oor Sutralam vanga. இன்னைக்கு பெங்களூர்லேருந்து நூற்றி நாற்பத்தி நாலு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற ஹசன் மாவட்டத்தில் இருக்கிற சரவண பலகுலா அங்கே தான் வந்திருக்கோம். நம்ம கோமதீஸ்வரர் சிலையை பார்க்க போகிறதுக்கு எழுநூறு படிக்கட்டு ஏறி தான் மேலே போய் பார்க்கணும். வாங்க, அதுக்குள்ளே நம்ம மலை ஏறிட்டே நம்ம அவருடைய ஹிஸ்ட்ரி என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாம். ஜெயின் சமூகத்தினரால் போற்றப்படுற இருபத்தி நாலு தீர்த்தங்கரர்களில் அயோத்திய ராம விசுபநாதர் அப்படின்றவரும் ஒருத்தர். இவர் ஆதிநாதர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இவருக்கு ரெண்டு மனைவிங்க. மூத்த மனைவி பேர் யசஸ்வதி மிர்ச்சி. இவரோட பூர்வீகம் வந்து கர்நாடக மாநிலம். இவருக்கு வந்து தொண்ணூத்தொம்போது பிள்ளைகள், ஒரு மகள் அப்படின்னு நூறு பசங்க இருந்தாங்க. மூத்த மகன் பரதன், ரெண்டாவது மகன் தான் பாகுபலி. ஆதிநாதர் தனது மூத்த மகனுக்கு அயோத்தி சாம்ராஜ்யத்தையும் பாகுபலிக்கு அசன் மாவட்டத்தில் இருக்கிற பௌத்தனபுரா அப்படின்ற சாம்ராஜ்யத்தையும் கொடுக்குறாரு. இதே போல் மிச்சமுள்ள தொண்ணூத்தெட்டு பிள்ளைகளுக்கும் சாம்ராஜ்யத்தை பிரித்து கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் அவர் துறவரம் பூண்டு விந்திய மலையிலே தவம் செய்து வராரு. அவருடைய மூத்த மகன் பரதன் என்ன பண்ணுறாரு, மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்குறாரு. பல்வேறு நாடுகளோட போராடிட்டு போ வெற்றி வாகை சூடுறாரு. அனைத்து நாடுகளையும் கைப்பற்றிட்டதாக கருதி பரதன் பெருமையோட அயோத்தி நகருக்குள்ள நுழையும் போது அவர் கையில் வச்சிருந்த அபூர்வ சக்தி படைச்ச சக்கராயுதம் சுழலாமல் நின்றுடுது. அதுக்கான காரணத்தை ஆராயிறாரு. அப்போ தனது தம்பி பாகுபலி ஆளும் பௌத்தனபுரி சாம்ராஜ்யத்தை பரதன் கைப்பற்றாரது நினைவுக்கு வருது. இதனால பௌத்தனபுராவையும் தங்கிட்ட கொடுத்துட்றபடி பாகுபலி கிட்ட தூதுவனை அனுப்புறாரு. ஆனால் பாகுபலி தனது சாம்ராஜ்யத்தை கொடுக்க மறுத்துறாரு. அதுக்கப்புறம் சகோதரர்களுடைய பெரிய போர் வருது. இதில் வந்து பாகுபலி தான் வெற்றி வாகை சூடுறாரு. ஆனால் இந்த வெற்றியை பாகுபலியால் சந்தோஷமாக கொண்டாட முடியல. சொத்துக்காக அண்ணனோடையே சண்டை போட்டுட்டோமே அப்படின்னு எண்ணி வருந்துறாரு. உலக வாழ்க்கையில் வெறுப்பும் அடைகிறாரு. சொந்த பந்தங்களெல்லாம் உதறிட்டு துறவரம் பூண்டு தனது தந்தை ஆதிநாதர் தியானம் செய்துட்டு இருந்தார்ல, அதே விந்தியகிரி மலைக்கு போய் தன் தந்தை கிட்ட நடந்ததை சொல்கிறாரு. அதுக்கப்புறம் தந்தைகிட்ட பாகுபலி தீட்சிதை பெற்று நிர்வாண நிலையில நின்ற கோலத்துல தியானம் பண்றாரு. சுமாராக ஒரு வருஷத்துக்கு உணவு இல்லாம தண்ணி குடிக்காம தவம் மேற்கொள்றாரு. இது பத்தி அறிஞ்ச பரதன் வந்து தனது தம்பியை பார்க்க விந்தியகிரி மலைக்கு வராரு. அங்க தனது தம்பி பாகுபலி கிட்ட தன்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்கிறாரு. அதுக்கப்புறம் பௌத்தனபுரா சாம்ராஜ்யத்துக்கு வந்து ஆளும்படியும் சொல்றாரு. அதற்கு பிறகு அவர் மனதில் இருந்த வலி நீங்கியதாகவும் பாகுபலி இறுதியில தெய்வ நிலையை அடைஞ்சார் அப்படின்னும் சமணர்களின் ஆதிப்புராணம் கூறுகிறது. இதுதாங்க இந்த கோவிலோட வரலாறு. அவ்வளோதான் ஏறிட்டோன்னு பார்த்தா இன்னும் படிக்கட்டு போயிட்டே இருந்தது. அப்புறமா தான் தெரிஞ்சது எழுநூறு படிக்கட்டு இருக்குது இங்கேன்னு சொல்லிட்டு நாங்கள் நின்று நின்று கொஞ்சம் கொஞ்சமாக தான் மேலே ஏறி வந்தோம். அந்த நிற்கிற அந்த உருவம் வந்து பாகுபலி அப்படின்னு அழைக்கப்படுற அந்த கோமதீஸ்வரர் தான். அந்த பாகுபலி மன்னன் தான் துறவரம் நின்றபடியே மேற்கொண்டாரு அப்படின்னு சொன்னாங்கல்ல நிர்வாண நிலையில, அதை தான் சிலையாக வடித்து வச்சுருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஏழாவது வருஷம் ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி அன்னைக்கு சரவண பலகுலால இருக்கிற சிலை வந்து இந்தியாவின் ஏழு அதிசயங்களில் முதலாவதாக வருது அப்படின்னு சொல்லிட்டு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வாசகருடைய கருத்து கணிப்பில் வெளியிட்டாங்க. இந்த பாகுபலி சிலைக்கு ஆதரவாக நாற்பத்தொம்போது பர்சன்ட் வாக்குகள் பெற்று முதன்மை நிலையில் இருக்கு. இங்கே உள்ள இந்த கோமதீஸ்வரர் பாகுபலி சிலை சைன மதத்தின் மிக முக்கியமான தீர்த்தங்களில் ஒன்று. தீர்த்தங்கள்னா புனித யாத்திரை மேற்கொள்கிற இடம். இந்த சிலை வந்து மேலை கங்க மன்னருடைய அமைச்சர் சந்திராயன் அப்படின்றவரால் பத்தாம் நூற்றாண்டில் அமைக்கப்பட்டுச்சு. கிமு இரநூத்தி தொண்ணூத்தெட்டில் சந்திரகுப்த மௌரியர் சமண துறவியாகி சன்னியாசி வாழ்க்கையை மேற்கொண்ட பின்னாடி இங்கே வந்து இறந்ததாக கூட சொல்கிறாங்க. படியேறி மேலே வந்துட்டோம். இங்கே வந்து முதல்ல இந்த குஷ்மதினி தேவி அப்படின்ற தெய்வத்தோட சிலை இருந்தது. அவங்கள பார்த்து வணங்கிட்டு இந்த சமண மத தீர்த்தங்கரர்களெல்லாம் பார்த்து வணங்கிட்டு அதுக்கப்புறம் கோமதீஸ்வரரை பார்க்க போனோம். எல்லா தீர்த்தங்கரர்களும் நிர்வாண நிலையில தான் இருந்தாங்க. எல்லாருக்கும் அழகாக லைனாக சிலை வச்சுருந்தாங்க. எல்லாரையும் பார்த்துட்டு அந்த பிரம்மாண்டமான அந்த கோமதீஸ்வரர் சிலையை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஒரே கல்லாலான சிலை இது. ஆயிரம் வருடங்களை கடந்து அழகாக உயர்ந்தோங்கி கம்பீரமாக நின்றுக்கிட்டு இருக்கு. நம்ம தொல்லியல் துறையில் இதை பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. எல்லாரும் இங்கே நின்று ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. இரண்டு கைகளிலையும் கால்களிலையும் கொடிகள் சுத்தின மாதிரியான அமைப்பில் அந்த சிலையை வடிச்சிருக்காங்க. இந்த கட்டடக்கலை ரொம்ப அழகாக இருந்தது. இந்த சரவண பலகுலால பாகுபலிக்கு வழிபாட்டு தலம் கூட அமைக்கப்பட்டிருக்கு. இந்த ஒற்றை கல்லால் ஆன இந்த கோமதீஸ்வரர் சிலைக்கு பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை மகா மஸ்தாபிஷேக திருவிழாவில் அபிஷேகம் செய்யப்படுது. குங்குமம், பால், இளநீர், குங்குமப்பூ முதலிய பலவேறுபட்ட பொருள்களை வச்சு அபிஷேகம் பண்ணுறாங்க. கடைசியாக இங்கே ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு ஜனவரி பிப்ரவரியில் இந்த திருவிழா நடைபெற்றுச்சு. இதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் இந்த திருவிழா நடக்கும். அந்த மலையடிவாரத்தில் கோவிலுக்கு வெளியில் எதிர்ப்புறத்தில் இருந்த அந்த குளம் தான் வந்து சரவண பொய்கை அப்படின்றாங்க. சரவண பெலகுலா அப்படின்னா சரவணாவின் வெள்ளை குளம் அப்படின்ற குறிக்கிற மாதிரி பேர் வச்சுருக்காங்க. சரவணா அப்படின்றத எடுத்துட்டு பெலகுலா அப்படின்னு பார்த்தா வெள்ளை குளம், வெள்ளை தாமரைகள் உள்ள குளம் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
கோமதீஸ்வரரை மனங்குளிர பார்த்து அருள் வாங்கிட்டு நாங்கள் கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். கீழே இறங்குற சமயத்தில் மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. இறங்க ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. எழுநூறு படி இறங்கி வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இறங்கணும். கர்நாடக மாநில டூர் வரும்போது கண்டிப்பாக முக்கியமாக பார்க்க வேண்டிய இடங்களில் சரவண பலகுலாவும் ஒன்று. நம்ம சிக்மங்களூர் ட்ரிப்பில் வேலூர், ஹலபேடு இதெல்லாம் முடிச்சுட்டு இப்போ சரவண பலகுலா பார்க்க வந்திருக்கோம். இதோட நம்ம சிக்மங்களூர் ட்ரிப்பு முடிஞ்சிருச்சு. Thanks for வாட்சிங். பாய், டாடா.